வணக்கம் கண்ணு, இது உங்கள் Gudiyattham Thangachikannu channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாராஹி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த வாராஹி அம்மன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிகொண்டாவில் 12 கேட்க்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு கட்டிங்கில் வந்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான பெரிய கோவிலுங்க.
நம்ம பெரிய வண்டி ஒரு காரு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம்னா ரெண்டாவது கேட்டு வழியாக நம்ம உள்ளவே வந்து பார்க் பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸும் இந்த கோவிலில் இருக்குதுங்க. ராகவேந்திரா, பாபா அந்த மாதிரி நிறைய சிலை, புத்தர் சிலைகள்லாம் இந்த சைடில் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு முதல் தரிசனம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா விநாயகர் தாங்க. விநாயகருக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா வாராஹி அம்மன் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலுடைய மிக சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, வாராஹி அம்மன் பார்த்திங்கன்னா 27 அடியில் பிரம்மாண்டமான ஒரு வாராகி அம்மன் வந்து இங்கே இருக்காங்க. விநாயகரை தரிசனம் பண்ணி முடித்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சின்ன வழி பக்கம் நம்ம போனோம் அப்படின்னா பாதாள வாராகி அம்மன் தரிசனத்தை நம்ம பார்க்க முடியும். முதல்ல இந்த அம்மனுடைய தரிசனத்தை பார்த்த பிறகு நம்ம அடுத்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கோவில்லையே மஞ்சள் விற்கிறாங்க. அந்த மஞ்சளை வந்து வாங்கி இங்கேயே உரல், அம்மிக்கல் ரெண்டுமே இருக்குது. நின்னபடியோ இல்லை உக்காந்தபடியோ நமக்கு எப்படி வாட்டம் வருதோ அந்த மாதிரி நாம் இங்கே அம்மியில் அரைச்சி அந்த மஞ்சளை வந்து இந்த அம்மனுக்கு தடவி அபிஷேகம் பண்ணலாம். இல்லை இந்த வாட்டி நாங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போயிருக்கோம், அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி அபிஷேகம் இங்கே வந்து பண்ணுறாங்க. இல்லைங்க எங்களுக்கு வாராகி அம்மன் வந்து ரொம்ப பிடிக்கும், நாங்கள் வந்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் இங்கே மஞ்சள் வாங்கி இந்த மாதிரி உரசி இங்கே அம்மனுக்கு வந்து முதல்ல தண்ணியில் வந்து 5 சொம்பு தண்ணி வந்து அம்மனுக்கு ஊற்றி, அதுக்கப்புறமா மஞ்சள் ஃபுல்லாக தடவி, அதுக்கப்புறம் ஊதுவத்தி, கற்பூரம் பூவெல்லாம் வச்சு கற்பூரம்லாம் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வந்து மறுபடியும் 5 சொம்பு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணி ஊற்றுறப்போ பார்த்திங்கன்னா கீழே ஒரு சொம்பு வச்சு அந்த மஞ்சள் தண்ணியை பிடிச்சிக்கிறாங்க. அது அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயும் அந்த தண்ணியை வந்து வீடு ஃபுல்லாக தெளிக்கிறாங்க. இதில் உள்ள என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் வந்து நம்ம வீட்டு ஃபுல்லாக வந்து நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் தாங்க. இந்த மாதிரி இங்கே வர பக்தர்கள் வந்து இந்த அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சி தடவி அவங்களுடைய அந்த வேண்டுதலை நிறைவேற்றின பிறகும் இந்த காணிக்கையை இந்த மாதிரி செய்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இங்கே வரக்கூடிய மக்களும் இந்த மாதிரி மஞ்சள் அரைச்சி சாமியை வழிபட்டுட்டு தாங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்க வழிபாடு இருக்குது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான சிவலிங்கத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
யாராச்சும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொன்னால்.
இந்த சிவலிங்கத்தில் அப்படி என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சிவன் பெருமான் அழகாக சிரிச்ச முகத்தோட நமக்கு காட்சி அளிக்கிறாரு. அடுத்த பின் பக்கத்தில் அம்பாள் வந்து அதே மாதிரி சிரிச்ச முகத்தோட நம்மளை காட்சி அளிக்கிறாங்க. இதை பார்க்கும் பொழுது ரொம்பவே அற்புதமாகவும் மன அமைதியாகவும் இருக்குது. இந்த சிவலிங்கத்தோட முகத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். செம்மையாக சிரிச்சிட்ட மாதிரி இருக்கார், சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கார். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் உட்காந்து தனித்தனியாக யோகம் வளர்க்குற மாதிரி ஒரு பெரிய ஹால் அமைப்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கலசம்லாம் வச்சு இங்கே வந்து பார்த்திங்கன்னா யோகம் வளர்ப்பாங்க போல். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 26 அடியில் பிரம்மாண்டமான நம்ம வாராகி அம்மன் சிலை இருக்குங்க. இந்த அம்மன் கையில் பார்த்திங்கன்னா ஒரு கையில் வந்து ஓலைச்சுவடிகள் இருக்கிற மாதிரியும், ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா தாமரை பூவும், ஒரு கையில் திரிசூலமும், ஒரு கையில் சங்கும் வச்சிட்ருக்க மாதிரி இந்த அம்மனுடைய சிலை அமைப்பு இருக்குங்க. இந்த அம்மனுடைய சிலை பக்கத்தில் ஒரு படிக்கட்டு இருக்குது. அது மேலே ஏறி நம்ம அம்மனை மேலே இருந்தும் தரிசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த வலது பக்கம் ஏறி இடது பக்கம் இறங்குற மாதிரி தான் வடிவமைப்பு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து சுற்றி வரும்பொழுது அம்மன் வந்து ஒவ்வொரு வாகனத்து மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி சிற்பங்கள் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா யானை மேலே, குதிரை மேலே, கருடர் மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இந்த வாராகி அம்மனுடைய அப்படியே பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான முப்பெரும் தேவிகளாக அமைந்திருக்காங்க. லக்ஷ்மி அம்மாவும் சரஸ்வதி அம்மாவும் அவதி பராசக்தி அம்மாவும் மூன்று பேருடைய சிலைகள் வந்து அப்படியே அம்மனுடைய பின்பகுதியில் வச்சிருக்காங்க. அந்த அம்மனையும் நம்ம அழகாக தரிசனம் பண்ணிட்டு ஒவ்வொரு அம்மனுடைய முகங்கள் பார்க்கும்பொழுது அவ்வளோ அற்புதமான ஒரு முக அமைப்பாக இருக்குது. அப்படியே அந்த அம்மாவை தரிசனம் பண்ணி நம்ம மறுபடியும் வரும்பொழுது மறுபடியும் வாராகி அம்மனுடைய வடிவமைப்புகளை பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாம்பு மேலே அமர்ந்திருக்க வாராகி அம்மன், அதுக்கப்புறம் குதிரை மேலே அமர்ந்திருக்கக்கூடிய வாராகி அம்மன், அதுக்கப்புறம் மாடு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய வாராகி அம்மன் உருவங்களையும் நம்ம பார்க்கலாம். இதை பார்த்த பிறகு நம்ம இங்கே தினமும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானமானது மதியம் வழங்கப்படுது. நீங்கள் ரொம்ப தொலைவிலேருந்து வந்திருந்தாலும் சரி, இல்லை கிட்டேருந்து வந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக அன்னதானம் சாப்பிட்டுட்டு திருப்தியாக சாமியை தரிசனம் பார்த்துட்டு போங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வரும் பக்தர்கள் ஊஞ்சல் இருக்கக்கூடிய அம்மனை ஆட்டி வணங்கி வழிபாடும் செய்கிறாங்க. அனைவரும் இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வாராகி அம்மனுடைய அருளை பெறுக.